ஆயக்குடியில் திமுக சார்பில் தமிழக முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப் பள்ளிகளில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயக்குடி பேரூர் திமுக சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாட புத்தக உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேரூர் செயலாளர் சின்னதுரை, ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன், பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன், துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் அனைத்து பள்ளிகளுக்கும் சென்று பள்ளி மாணவ மாணவிகளிடையே தமிழக அரசின் செயல் திட்டங்கள் பற்றியும் பள்ளி கல்வித்துறைக்கு தமிழக அரசு செய்து வரும் செயல்பாடுகள் குறித்தும் மாணவிகளிடையே எடுத்துக் கூறி முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து இந்த நிகழ்வில் ஆயக்குடி திமுக கவுன்சிலர்கள், கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தமிழக முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
ஏய் மாரிமுத்து, உள்ள போகாத.
இல்லை, நான் வேண்டி.
அவர்களின் சனிக்கிழமை பிறந்த நாளை முன்னிட்டு இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பது இன்று அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் டிராயிங் நோட்டும் வண்ண பென்சில்களும் வழங்கியுள்ளீர்கள். அவருக்கு முதல்வருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பள்ளி தாளாளர் சார்பாக முருகு அவர்கள் சார்பாகவும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், கிளாஸை போடாத.
வானூர் அடுத்த பெரும்பாக்கத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பெரும்பாக்கம் கிராமத்தில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் எழில்ராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி எழுநூற்று எழுபத்தி ஏழு ஏழை எளிய மக்களுக்கு தையல் மிஷின், மிக்சி, கிரைண்டர், ஃபேன் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, ஒன்றிய கழக செயலாளர்கள் சதீஷ்குமார், ராமதாஸ், கண்ணன், மாவட்ட நிர்வாகிகள் தமிழ்ச்செல்வி, செல்லபெருமாள், நெமிலி வெற்றிவேந்தன், முருகன், கோகுல்ராஜ், அதிமுக நிர்வாகிகள் தேவமணி, புருஷோத்தமன், மதன், வெங்கடேசன், விக்னேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
யாரும் கொடுத்துருப்போம். அப்புறம் என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தால் கேஸுக்கு நூறுரூபா மானியம் கொடுப்பார். கொடுத்தாரா? இது வரைக்கும் வந்துச்சா நாலு வருஷத்தில்? ஆனால்
மிஷன் சகுந்தலா.
சார் நில்லுங்கம்மா, அப்படியே நில்லுங்க.
Iron box.
ராஜாண்ணா, ராஜாண்ணா பேர்.
ம். விக்னேஷ் கேரம் போர்டு.
வாடா வாடா பிரபு. அதில் அதில் இருக்கணும், அதில் இருக்கணும்.
பால்வாரி.
மறைமலை நகரில் சாப்பிட்ட பிரியாணிக்கு பணம் கொடுக்காமல் தகராறில் ஈடுபட்ட இளைஞர்கள். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட என் எச் ஒன்று பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தி எட்டு வயதான உரிமைநாதன். இவர் மறைமலை நகர் பாவேந்தர் சாலையில் நியூ ஆற்காடு பிரியாணி கடை நடத்தி வருகிறார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு இங்கு சாப்பிட வந்த காட்டாங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான சச்சின், அவரது நண்பர் இருபது வயதான தமிழ்ச்செல்வன் பிரியாணி சாப்பிட்டு விட்டு பணம் தராமல் சண்டையிட்டு சென்றுள்ளனர். சிறிது நேரம் கழித்து தனது நண்பர்களுடன் வந்த சச்சின் கடையில் இருந்த பொருட்களை உடைத்தும் வேலை பார்த்து வந்த நபர்களை தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து உரிமைநாதன் மறைமலை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட காட்டாங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த சச்சின், சந்துரு, சூர்யா, தினேஷ், சுபேஷ் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணைக்கு பிறகு செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்று வரும் பல்வேறு குற்ற செயல்களை தடுக்க தவறிய காவல்துறையை கண்டித்து முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அதிமுக பேரூராட்சி செயலாளர் தினேஷ்குமார் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நேற்று கண்டன அறிக்கை வெளியிட்டு காலை பத்து மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் முன்னிலையில் நடைபெறும் என அறிவித்திருந்த நிலையில் அதற்கான அனுமதி காவல்துறை சார்பில் மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அதிமுக வட்டாரத்தில் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகத்தை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்ய காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். மேலும் திருக்கழுகுன்றத்தின் நுழைவாயிலான கருங்குழி சாலை, செங்கல்பட்டு ஆசிரியர் நகர், திருக்கழுகுன்றம், கொத்திமங்கலம், கல்பாக்கம் புறவழி சாலை என அனைத்து முக்கிய சாலைகளையும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தடுப்புகளை அமைத்து வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதில் அதிமுக நிர்வாகிகள், வெளி மாவட்டம், வெளியூர்களைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகளும் உள்ளே அனுமதிக்க கூடாது என காவல்துறையினர் தீவிரமாக இருந்த நிலையில் முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் புத்திமலை பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டதை அடுத்து காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் அவருடைய வாகனத்தை மட்டும் உள்ளே அனுமதித்த காவல்துறையினர் பின்னர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மாவட்ட செயலாளர் வீட்டிற்கு சென்றவர் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மரகதம் குமரவேல் மற்றும் கழக நிர்வாகிகள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மாவட்ட செயலாளர் வீட்டின் எதிரில் உள்ள முக்கிய சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை கைது செய்த காவல்துறையினர் திருக்கழுக்குன்றம் பைபாஸ் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். பின்னர் அங்கிருந்து பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், திருக்கழுக்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சா, கள்ளச்சாராயம், கள்ள மதுபான சந்தை, சூதாட்டம் உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் இதுகுறித்து தகவல் அளித்தும் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது திராவிட மாடல் ஆட்சியின் அவல நிலையை காட்டுவதாக தெரிவித்தார். பின்னர் மாலை அனைவரும் விடுவிக்கப்பட்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மயான கொள்ளை திருவிழாவில் பாமக நிறுவனர் ராமதாஸ் வீடு முன்பு விசிக கொடிக்கட்டி விசிகவினர் நடனமாடியதால் பாமகவினரும் விசிகவினரும் மோதலில் ஈடுபடும் முயன்றதால் காவல்துறையினருக்கும் இரு கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் செஞ்சி சாலையில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் மாசி மகத்தில் மயான கொள்ளை திருவிழா கோலாகலமாக நடைபெறும். இந்த வருடமும் மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக அம்மன் காளி வேடமணிந்து அங்காளம்மன் கோவிலில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு திண்டிவனம் நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மயான கொள்ளை இடத்தை அடைந்தனர். இந்த நிலையில் ஊர்வலமாக செல்லும் போது காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசின் இல்லம் இருக்கும் இடத்தின் வழியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சிலர் செல்லும் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கட்டிய வேல் கொண்டு நடனமாடினர். அப்போது அங்கிருந்த பாமகவினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்பினருக்கும் மோதல் ஏற்படும் சூழல் உருவாகியது. இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இரு தரப்பினரும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த விழுப்புரம் காவல் கண்காணிப்பாளர் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருப்பினும் இரு தரப்பினரும் மோதலில் ஈடுபட முயன்றதால் காவல்துறையினருக்கும் இரு கட்சியினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திண்டிவனம் மயான கொள்ளை திருவிழாவில் பெரும் பரபரப்பு நிலவியது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இணைப்பு சக்கர வாகனம் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரசாந்த், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் ஆகியோர் வழங்கினர். பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் வாகனங்கள் ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் வழங்கினார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சுப்பிரமணி, முடன் நீக்குவேல் வல்லுநர் பிரபாகரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
சார் நீங்கள் சார் சார் இங்கே சார்.
சாமல்பட்டி தொடர்வண்டி நிலையத்தில் நடை மேம்பாலம் எஃப்ஓபி அமைத்து தர வேண்டும் என்று பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் சாமல்பட்டி ஊராட்சியில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களும் ஐம்பதிற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தினம் இங்கு வந்து செல்கின்றனர். சாமல்பட்டி தொடர்வண்டி நிலையத்தில் காலை நான்கு மணிக்கு தன்பாத் விரைவு வண்டி, சேலம் ஈரோடு வழித்தடம் ஆறு மணிக்கு ஜோலார்பேட்டை பேசஞ்சர் வண்டி, எட்டு முப்பது மணிக்கு காட்பாடி பேசஞ்சர், ஒன்பது ஐம்பது மணிக்கு இன்டர்சிட்டி விரைவு வண்டி ஜோலார்பேட்டை காட்பாடி வழி தடம் மாலை நான்கு மணிக்கு, ஈரோடு வண்டி நான்கு முப்பது மணிக்கு, தன்பாத் விரைவு வண்டி ஐந்து மணிக்கு, காட்பாடி பேசஞ்சர் வண்டி ஆறு மணிக்கு, இன்டர்சிட்டி விரைவு வண்டி எட்டு மணிக்கு, ஜோலார்பேட்டை பேசஞ்சர் இரவு பதினொன்று முப்பது, ஏற்காடு விரைவு வண்டி மற்றும் வாரம் நான்கு நாட்கள் திருப்பதி விரைவு வண்டி, நாகர்கோவில் விரைவு வண்டி வந்து செல்கிறது. சாமல்பட்டியில் கிருஷ்ணகிரி, மத்தூர் போச்சம்பள்ளி, சம்பட்டி, கல்லாவி, ஊத்தங்கரை, காரப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை என பல்வேறு ஊர்களில் இருந்து சென்னை, காட்பாடி, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய ஊர்களுக்கு தினமும் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள், மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள் தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் செல்கின்றனர். தெற்கு புறம் இருக்கும் தருமபுரி மாவட்டத்தில் மொரப்பூர், பொம்மிடி, தருமபுரி மூன்று பெரிய தொடர்வண்டி நிலையங்கள் உள்ளது. வடக்கு புறம் இருக்கும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர் என நான்கு பெரிய தொடர்வண்டி நிலையங்கள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கல்லாவி, குன்னத்தூர் இரண்டும் மிக சிறிய பேசஞ்சர் மட்டுமே நிற்கும் பெரிய தொடர்வண்டி நிலையம். சாமல்பட்டி தொடர்வண்டி நிலையம் மட்டுமே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரியது.
இங்கு தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரயில் பயணிகள் வந்து செல்கின்றனர். சாமல்பட்டியில் ரயில்வே பாலத்திற்கு மேலே இரண்டாயிரம் பேர் வசிக்கின்றனர். அவர்கள் பால், காய்கறி, மளிகை பொருட்கள் வாங்கவும் அரசு மருத்துவமனை, அரசு மேல்நிலைப் பள்ளி, பேருந்து நிலையம், வங்கி என தினமும் பொதுமக்கள், வயதானவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் ரயில் தண்டவாளத்தை கடந்து செல்வதற்கு மிகவும் சிரமமாக உள்ளது. ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும் போது உயிர் சேதம் ஏற்படும் அபாயம் உள்ளது. உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பே இந்த இடத்தில் பயணிகள் பயன்படுத்தும் நடைமேடை அமைத்து தர வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கும் தென் ரயில்வே அதிகாரிகளுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கோரிக்கை விடுத்துள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் திராவிடர் கழகம் சார்பில் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி வருகை தந்தார்.
பழனி கோவிலை பொறுத்த அளவில் புலிப்பாணியார் வம்சத்திலிருந்து வரக்கூடியவர்களோ, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் கீழ் வருபவர்களோ அர்ச்சகராக இருக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். இதுகுறித்து பொதுக்கூட்டத்தில் பேச இருக்கிறேன் என தெரிவித்தார். மும்மொழி திட்டம் உருவாக்கியுள்ளனர். அது இருந்தால்தான் பணம் கொடுப்பதாக தெரிவிக்கின்றனர். எத்தனை கோடி கொடுத்தாலும் எங்களது கொள்கையை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. பணம் கொடுத்தால் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை முதல்வர் துணிவோடு சொன்னார். இந்தியாவிலேயே முதுகெலும்போடு உள்ள முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் தெளிவாக காட்டியிருக்கிறார். இந்த ஆட்சியை கொச்சைப்படுத்துவதற்காக வடக்கிலிருந்து வரும் அமைச்சர்கள் செய்கின்றனர். அந்த எண்ணம் நிறைவேறாது. இது பெரியார் மண், தமிழ் மண், திராவிட மண் என்பதை மக்களிடம் பொதுக்கூட்டத்தில் விளக்கி சொல்வதற்காக வந்துள்ளோம் என தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் விஜய் பாசிசத்தையும் பாயாசத்தையும் விரட்டி அடிப்போம், பாஜகவும் திமுகவும் ஒரே கட்சிதான் என தெரிவித்துள்ளார் என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், எத்தனை முறை விஜய் மக்களை சந்தித்திருக்கிறார் என கேள்வி எழுப்பினார். அவருக்கு பாசிசத்திற்கு பொருள் தெரிந்திருந்தால் முதல் தடவை பாசிசமா பாயாசமா என்று கேட்டார். இரண்டாவது முறை அதை பாசிசம் என்று கூறினார் என்று சொன்னால் அவருக்கு எழுதி கொடுப்பவர்களுக்கு தெரியவில்லை என்று அர்த்தம். ஆகவே ஒப்பனைவாதிகளுக்கு அதிக நேரம் நாங்கள் செலவழிப்பதில்லை. அவருக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒர்க் ஃப்ரம் the home என்ற திட்டம் தற்போது உள்ளது. வீட்டிலிருந்து வேலை செய்வார்கள். அதுபோல் வீட்டிலிருந்தே கட்சி நடத்துபவர் தவெக தலைவர் விஜய். கடைசி வரை அங்கேயே இருப்பார்.
அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. மக்களை அவர் சந்தித்ததே கிடையாது என பதிலளித்தார். திருவள்ளூரில் அமைச்சர்கள் கலந்து கொண்ட அரசு நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடாமலேயே நிகழ்ச்சி துவங்கிவிட்டார்கள். அதற்கு அண்ணாமலை புண்ணாக்கு உள்ளவர். புண்ணாக்கு என்றால் வேற சாமான் என்று நினைத்து விடாதீர்கள், புண்ணாக்கு. அவர் பேசும் பொழுது நல்ல கருத்துக்களையே சொல்ல மாட்டார். அவர் அனைவரையும் புண்படுத்துவது போல் பேசுவார். ஆனால் அவருக்கு முடியாது, அதை அழிக்கின்றேன் இதை அழிக்கின்றேன் என கூறுவார். அவருக்கு அவரது கமலாலயம் உறுதியாக உள்ளதா என்பதை அறிவாலயத்தை பார்ப்பதற்கு முன் பார்த்துக் கொள்ள சொல்லுங்கள் என்றார். காவல்துறையினர் சீமான் வீட்டில் நோட்டீஸ் ஒட்டி உள்ளார்கள், விசாரணைக்கு ஆஜராக முடியாது என தெரிவித்துள்ளார் என்ற கேள்விக்கு காவல்துறை அவர்களுடைய கடமையை செய்வார்கள், சட்டம் அதை தெளிவாக உறுதிப்படுத்தியுள்ளது. உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்ததோ அதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக கடமையை செய்ய சென்றுள்ளனர். கடமையை செய்ய தவறினால் அதற்கு சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார்கள். இது சாதாரண விஷயம் என தெரிவித்தார்.
புலிப்பாணியார் வம்சத்திலிருந்து வரக்கூடியவர்களோ அல்லது பயிற்சி பெற்றவர்களோ அவர்கள்தான் அர்ச்சனை மூலமாக இருப்பதனால தமிழுக்கு ஏற்றம், தமிழ் மானம் காப்பாற்றப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூழல் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக எடுத்திருக்கிறோம். அதை என்னுடைய பொதுக்கூட்டத்திலேயும் விளக்கி சொல்ல இருக்கிறேன். மறுபடி மும்மொழி திட்டம் அது இதுன்னு சொல்லிக்கொண்டு வீண் வம்பை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கு தெளிவாக அது இருந்தால்தான் பணம் கொடுப்போம்னு சொல்கிறாரு. எத்தனை கோடி கொடுத்தாலும் நாங்கள் எங்கள் கொள்கையை
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் உள்ள சிவன் கோவில் பகுதியில் காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிந்தது.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் உள்ள சிவன் கோவில் பகுதியில் காட்டுத்தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் அப்பகுதிக்கு சிவபக்தர்கள் மகா சிவராத்திரியை கொண்டாட சென்ற பக்தர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் இல்லை, உயிர் பலி எதுவும் ஏற்படவில்லை. மேலும் சிவபக்தர்களை பத்திரமாக தீயணைப்பு துறையினர் மீட்டு கீழே கொண்டு வந்தனர். இன்று அதிகாலை சிறுமலை மீது தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் சிறுமலை அடிவார பகுதி மக்கள் பதற்றத்தில் இருந்தனர். இந்த சம்பவம் திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அதிமுக சார்பில் இரத்த தான முகாம் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார்.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக சேலம் புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் தொடங்கியது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் நடிகை கௌதமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான இன்சூரன்ஸ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், சேலம் புறநகர் மாவட்டம் மற்றும் இளைஞரணி சார்பில் சுமார் எழுநூறு பேர் இரத்த தானம் வழங்கியுள்ளனர். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய நல்ல பல திட்டங்களால் தான் இருபெரும் தலைவர்கள் மறைந்த பிறகும் அதிமுக மக்கள் மனதில் உள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராயம் அமோகமாக நடைபெறுகிறது. பலமுறை ஊடகம் மற்றும் பத்திரிகை ஊடகத்திலும் நாள்தோறும் செய்தி வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பள்ளியில் படிக்கும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு சில ஆசிரியர்கள் செய்யும் தவறு மற்ற ஆசிரியர்களுக்கு பாதிப்பளிக்கிறது. இன்றைக்கு பெற்றோர்கள் ஆசிரியர்களை நம்பித்தான் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்றனர். ஒரு பயிர் எப்படி பாதுகாக்கப்படுகிறதோ அதுபோன்று சிறுமிகளை பாதுகாக்க வேண்டும். ஒரு சில ஆசிரியர்கள் தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். இதுகுறித்து தமிழக அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சீமான் வழக்கு குறித்து தெரியவில்லை. எதிர்கட்சி ஆளும் கட்சி என்று பார்க்காமல் காவல்துறை நடுநிலையாக செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், சட்டமன்ற உறுப்பினர்கள், வர்த்தக அணி மாநில செயலாளர் வரதராஜன், அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் மணி, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் ராஜராஜ சோழன், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் அருண்குமார், புரட்சி தலைவி அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் ஹரி, சேலம் புறநகர் மாவட்ட மகளிரணி இணை செயலாளர் அமுதா ராஜேஸ்வரன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் சுமார் எழுநூறு பேர் இரத்த தானம் வழங்க இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய
மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக குறைதீர்வு கூட்டரங்கில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியருக்கு இதற்கு முன் அளித்த மனுவின் மீது நடவடிக்கை எடுத்த அவருக்கு விவசாயிகள் சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் விவசாயிகள் ஏரி, மதகுகள் சீரமைத்தல், விவசாய நிலத்திற்கு செல்லும் வழிகள் மற்றும் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் குறைகளாக தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளின் கோரிக்கைகள் மீது உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். இதில் மாவட்ட வன அலுவலர் ரவி மீனா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராஜேஸ்வரி, இணை இயக்குநர் சாந்தி பிரேம், முதுநிலை மண்டல மேலாளர் ரேணுகாம்பாள், தமிழ்நாடு மின்சார வாரிய மேற்பார்வை பொறியாளர் அன்பு செல்வன், படாளம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இணை இயக்குநர் தமிழ்ச்செல்வி, வேளாண்மை செயற்பொறியாளர் அருண் போஸ்கோ மற்றும் அரசு அலுவலர்கள், விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
ஃபாரஸ்ட்ல போட்டு ஜாயிண்ட் டீம், போலீஸ், ரெவன்யூ, அப்புறம் வந்து ஊராட்சி மூணு.
அப்புறம் சொல்றேன் சார். அந்த பாலாற்று மண்ணு வந்து அவங்க யாரு சார்? ஹைவேஸ்ன்றாங்க, ரோடு யாருக்கு சொந்தம், யாரு என்னன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஈஸியா இருக்கு.
இது என்ன இந்த என்ன எங்க இருக்குது மைனிங்?
ஈஸியா இருக்கு. Palar sir, E C R Palar bridge sir.
Three three two nine த்ரீயா? ஆ, ஒயிட்.
Sir.